Hi friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி டேஸ்ட்டான Egg gravy recipe தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, நான் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி அதே டேஸ்ட்டில் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் வந்து எந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுக்கிறோமோ கிரேவி வந்து அந்தளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதை வதக்கிட்டு ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே நாலு கிராம்பு, சின்னதாக ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், சின்னதாக ரெண்டு துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. நாலு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. சின்னதாக இருந்துச்சுன்னா ஒரு ஏழு எட்டு சேர்த்துக்கோங்க. ஏழு முந்திரி பருப்பு, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்த்துற வேண்டாங்க. அதிகமாக சேர்த்திங்கன்னா கசப்புத்தன்மை வந்துடும். ஒரு சின்ன தக்காளி சேர்த்துட்டு இதை வந்து தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். நான் வந்து இதுக்கு அஞ்சு முட்டை வேக வச்சு எடுத்துருக்கேங்க. இதை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா முட்டையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ அதே கடாயில் மூணுலேருந்து நாலு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா பொரிய விட்டுறலாம். இப்போ இதை நல்லா பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து கொடுத்துட்டே இருங்க. நம்மளுக்கு எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வந்துடணும். இது கூடவே உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பொடி, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு புளிப்பில்லாத தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம வந்து அரைக்கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி பதம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூட நம்ம வேக வச்சுருந்த முட்டைகளை இது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை சேர்த்துட்டு மூடி போட்டு நம்ம ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், கிரேவி வந்து நல்லா திக்காயிருச்சு. இன்னும் ஆறி வரும்போது இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு திக்காகும். இந்த பதம் இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூடவே கடைசியாக நம்ம கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மெத்தி சேர்த்துக்கோங்க. பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை சேர்த்து கலந்து விட்டுட்டு நம்ம பரிமாறிக்கலாம். நம்ம கடைசியாக அதை சேர்க்கும்போது ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.